அந்த பக்கம் ஒருத்தர் தண்ணி குடிக்கிற மாதிரி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேலம் ஜங்ஷன் நம்ம ஆட்டோக்கார அண்ணன் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். அவர் சேனல் வச்சிருக்காரு, நிறைய அவார்டு வாங்கியிருக்காரு. அண்ணனை பத்தி இப்போ அண்ணன் சொல்லுவார்.
வணக்கம்.
சொல்லுங்க.
உங்களை சந்திக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நான் வந்து என்னுடைய வயசு எழுபத்தி ஆறு. சிறு வயசு பசங்க கூட பழகணுங்கிற ஒரு ஆசை, ஒரு இன்ட்ரெஸ்ட், ஒரு ஆர்வம் அதெல்லாம் இருந்தா போதாது இல்லையா? அதுக்கு தகுந்தா போல நம்ம என்ன செஞ்சா நம்மள உங்க மாதிரி ஒரு வாலிப பசங்க நம்மள பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சிந்திச்சேன் ரொம்ப நாளா. வெயில் காலத்துல ஆட்டோ வந்து ஒரு குழு குழு குழுன்னு ஜனங்களுக்கு தரணும், தந்தா எல்லாருமே நம்மளை பாராட்டுவாங்க அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அதை செஞ்சுட்டு இருக்கிறேன். ஒரு பதினஞ்சு வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறேன். வண்டியில வந்து குடி தண்ணீர் வச்சிருப்பேன். அது இல்லாம மோர் வச்சிருப்பேன். மோர் என்னுடைய வாகனத்தில் வர்றவங்களுக்கு ஃப்ரீயா மோர் தருவேன். அதே மாதிரி வரும்போது அவங்களுக்கு வாடகை என்னன்னு கேட்டாவே அவங்க எனக்கு பிடிச்ச வாடகை நாம கேட்டா அவங்க வர மாட்டாங்களா, அவங்க தரத்தை பார்த்து இவங்க வண்டியில உக்காந்துக்குவாங்க இந்த வாடகை கேட்டா அப்படின்னு சொல்லிவிட்டு வாடகை கேட்பேன். ஏறி உக்காந்துக்குவாங்க. கூட்டி போய் விட்டுட்டு இறக்கிட்டு பாருங்க, பின்னாடி தண்ணி வச்சுட்டுங்க, தண்ணி சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு தண்ணி குடி தண்ணி சாப்பிட்டுட்டு பரவாயில்லைங்க ஆட்டோக்காரர் அப்படிம்பாங்க. டெய்லி வந்து யாராவது ஒருத்தர் என்ன ஆட்டோக்காரர் நீங்க பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லணும். அதுக்கு என்ன பண்ணணும் அதை மட்டும் செஞ்சுட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும். அந்த மாதிரி வந்து இப்போ பதினஞ்சு வருஷமும் அந்த மாதிரி இந்த ஆட்டோவை கொண்டு போயிட்டு இருக்கிறேன். இந்த வருஷம் வந்து இப்ப இந்த வருஷம் ஸ்பெஷாலிட்டி இப்ப நேற்று ஆரம்பிச்சேன். தண்ணி வந்து மேல வந்து வேஸ்ட் ஆகிற தண்ணி தார் ரோட்ல முன்ன கொண்டு போய் விட்டுருந்தேன். இப்ப ஆட்டோவில் பாருங்க, நீங்க அப்புறமே காட்டுறேன். அந்த ஆட்டோவில் கீழே தார் ரோட்டுக்கு போற தண்ணி கீழே நிலத்துல உள்ளாக ஒரு டேங்க் சேமிச்சு வச்சிருக்கிறேன். இயற்கை ஏசி ஆட்டோ அப்படின்னு சொல்லிவிட்டு பேரை வச்சுட்டு அந்த ஏசிக்கு என்ன தண்ணி வேணுமோ அது மேலே கொண்டு போய் இங்க உள்ள மோட்டர் போட்டால் மேலே போய் தண்ணி சேரும். அது சொட்டு சொட்டா விவசாயத்துக்கு சொட்டு நீரை பாசனம் அப்படின்ட்டு இருக்கு இல்லையா, சின்ன சின்ன பைப்பு அந்த மாதிரி வச்சிருக்கேன்.
ம்
ஒரு பதினஞ்சு பைப்பு அது வழியா சொட்டு சொட்டா இது மாதிரி ஒழுகிட்டு இருக்கும். குளிர உட்காந்து கூலிங்கா இருக்கும். யாரா வந்து பார்த்துட்டு போறவங்க ஆட்டோக்கார பரவாயில்ல அப்படிம்பாங்க. அந்த நான் வந்து மெயினா வந்து வாடகை எனக்கு இன்னைக்கு இவ்வளவு சம்பாதிக்கணும், இவ்வளவு வேணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது.
ம்
நான் பள்ளிக்கூடம் ஓட்டுறேன், அதே போதும் எனக்கு. அப்புறம் வந்து ஆமா ஸ்கூலு பதினஞ்சு வருஷமா ஓட்டிட்டு இருக்கேன் நான்.
ஸ்கூல்ல ஸ்கூல்ல எத்தனை வருஷமா ஓட்டிட்டு இருக்கிறீங்க? பதினஞ்சு வருஷமா ஓட்டிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, ஒரு மூணு வருஷம் நான் சும்மா இருந்தேன். அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் பண்ணல.
ஆ
நான் வந்து அதுக்கு முன்னால டெய்லரு.
ம்
இது நம்ம வந்து மற்றவங்க ஆட்டோக்காரனுடைய மனசுல இடம் பிடிக்கணும் அப்படின்னா நாம புதுமையா ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அதை செஞ்சேன். இது அந்த அளவுக்கு ஜனங்களுடைய என் மனசுல நான் இடம் பிடிச்சிருக்கேன். புதுமையா இந்த வருஷம் வந்து அந்த மாதிரி செஞ்சிருக்கேன். குடி தண்ணீர் வச்சிருக்கேன். சின்ன பிள்ளைங்களுக்கு பாருங்க ஃபேன் வச்சிருக்கேன்.
ம் ம்
நம்ம ஆட்டோவிலேயே செல்போன் சார்ஜ் போட்டுக்கலாம்.
எல்லா சௌகரியமும் பண்ணி வச்சிருக்கிறேன். அப்புறம் அதே மாதிரி நம்ம போகும்போது எனக்கு வந்து காற்று வராது, வண்டியில் உட்காந்துருக்கிறவங்களுக்கு காற்று வரும். எனக்கு ஓட்டும் போது கண்ணாடி ஹீட் ஆகும், சுடும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த ஃபேன் ரெக்கையில செட் பண்ணிருக்கிறேன். இதை இப்படி வந்து இது பண்ணாக்கா இந்த வழியா காற்று நமக்கு போதுங்கிற அளவுக்கு வரும்.
ம் ம்
அந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன். மற்ற ஆட்டோக்காரரே பார்த்துட்டு பரவாயில்லைங்களே, நம்ம நீங்க இந்த வயசுன்னு சொல்ற இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, எங்களால் முடியலையே அப்படிம்பாரு. அவங்க ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு தர்றாங்க, அதனால செஞ்சுட்டு இருக்கிறேன். இப்போ நான் உங்களையும் கேட்கறது, எனக்கு ஒரு பிஸியா இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து என்ன கேட்குறீங்க அப்படிங்கும்போது எனக்கு ஒரு பிஸி தானே.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் எனக்கு வந்து ஒரு சந்தோஷம் உங்களெல்லாம் கண்டு பேசும்போது. அதே எனக்கு வந்து ஒரு திருப்தி தானே, மனசுக்கு வந்து சந்தோஷம் திருப்தி இதாக இருக்கணும்.
ஆ
அதை நான் எப்பவும் ஃபாலோ பண்ணுறேங்கன்னு. அதுபோல் நீங்களும் எப்பவுமே வந்து மற்றவங்களுடைய ஏசி சண்டைக்கோ மற்றபடி கோவப்படுற அளவுக்கு இருக்கக்கூடாது. அன்பு காட்டணும் யாருக்கிட்டையும்.
ம்
இப்போ மிருகங்கிட்ட அன்பு காட்டணும் அப்படிங்கிற அந்த மாதிரி மனிதர்கிட்ட ரொம்ப அன்பு காட்டணும். அன்பு இருந்தாக்க எல்லாமே நம்ம நல்லதாக இருக்கும்.
ம் ஓகேண்ணா.
மீண்டும் நான் உங்களை சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.
சரி, நான் மீண்டும் சந்திப்போம். அடுத்த அடுத்த இதில் பார்ப்போம்.
ம் ம்.
இதே மாதிரி எல்லாத்துக்கும் ஷேர்.